புதுவை ஸ்பெஷல் இட்லி, தோசைக்கு ஏற்ற வெஜிடபிள் குருமா. 3 உருளைக்கிழங்கு, 1/4 கப் பட்டாணி, 5 பீன்ஸ், 1 கப் காலிஃபிளவர் பூக்கள், 6 வெங்காயம், 1/4 தேக்கரண்டி சர்க்கரை, 8 கருவேப்பிலை, 1/4 தேக்கரண்டி சர்க்கரை, 3/4 கப் தேங்காய், முழு மசாலா, 5 முந்திரி, 6 சின்ன வெங்காயம். எல்லா காய்கறிகளை நறுக்கிக் கொள்ளவும். அடுத்து ஒரு பிரஷர் குக்கரில் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி மற்றும் பீன்ஸ் உள்ளிட்ட நறுக்கப்பட்ட காய்கறிகளை சேர்க்கவும். குக்கரில் உப்பு மற்றும் 1/4 கப் தண்ணீர் சேர்த்து கிளறவும். சுமார் 1 விசில் வரை சமைக்கவும். இப்போது தேங்காய் துருவல், முந்திரி, பச்சை மிளகாய், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இஞ்சி, பெருஞ்சீரகம், பூண்டு, கிராம்பு, இலவங்கப்பட்டை மற்றும் ஏலக்காய் ஆகியவற்றை பேஸ்டாக அரைக்கவும். ஒரு கடாயில் எண்ணெய் அல்லது நெய்யை சூடாக்கி பெருஞ்சீரகம் விதைகள், இலவங்கப்பட்டை, கிராம்பு மற்றும் ஏலக்காய் சேர்க்கவும். நறுக்கிய வெங்காயத்தை அரைத்த மசாலா பேஸ்டுடன் சேர்த்து கிளறவும். பச்சை வாசனை முற்றிலும் மறைந்து போகும் வரை கிளறவும். இப்போது காலிஃபிளவர் அரைத்த மசாலா பேஸ்டுடன் சமைத்த காய்கறிகளை சேர்க்கவும். 2 கப் தண்ணீரை ஊற்றி கொதிக்க விடவும். கலவையில் கறிவேப்பிலை, உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்க்கவும். கறி வெந்து கெட்டியானதும் சப்பாத்தியுடன் பரிமாறவும்.